ஏ காய்ஸ், நான் தாங்க ஸ்பைடி கேமர் பேசுகிறேன். வீடியோவில் பொறுத்த மாதிரி மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிட்டு பாருங்கள், சரியா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நம்ம வந்துகிட்டே இருக்கும், சரியா? இதோட ஷார்ட் வீடியோ வந்து நம்ம Instagramல ஷார்ட்ஸாக போட்டிருப்போம், சரி ரீல்ஸாக போட்டிருப்போம், சரியா? இதோட ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்லேயே பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ தான் இது, சரியா? காலைல வந்து நான் ஈவெண்ட்டில் வந்து பார்க்குறேன், பைத்தியக்காரன் டார்க் இங்கன்னு விட்ருக்கான். இதுக்கு ஆல்ரெடி எனக்கு தெரியும் வரப்போகுதுன்ட்டு, ஆனால் இன்றைக்கி வரும்னு சொல்லிட்டு எனக்கு நான் பார்க்கல, ஆனால் வந்துருச்சு, ஓகேவா? நம்ம 4 வாரமாக வச்சு இந்த டைமண்ட் சேர்த்து வச்சுருந்தோம். டோட்டலாக 375 டைமண்ட் வச்சுருந்தோம், சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கேரக்டர் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கேரக்டர் மாற்றியாச்சு, ஓகேவா? டார்க் ஈவெண்ட்டில் போயாச்சு. ஆல்ரெடி ஒரு ஸ்பின் பண்ணி பார்த்த வேலையாகல. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 200 ஸ்பின் போட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்டல் இருக்குது பார்த்துக்கலாம். சோப்பு பிடித்தல என்னடா பண்டல் இது, இதெல்லாம் ஒன்று ரிவர்ஸ்னு கொடுக்குறாங்க பாருங்கடி. மண்டை வெடியுது ஃப்ரெண்ட்ஸ். இவனுங்கெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பேனர் அவதார் ஓகே, சரியா? இது எடுக்கலாம் கண்டிப்பாக. சரி, என்ன நடக்குது பார்ப்போம். சரி வாங்க, ஒரு 200 ஸ்பின் போட்டு பார்ப்போம். அவன் எப்படியும் கொடுக்க மாட்டான். சரி, நம்ம கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வச்சு பார்ப்போம். என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரில ஃப்ரெண்ட்ஸ். 200 டைம் ஸ்பின் பண்ணியாச்சு. ஓடை ஏய் நாயே, ஏய் பேயே, அரே கரினா தாயோலி, டேய் ஏதாச்சும் ஒன்று குடுறா. ஆஹா தெரியாது, அவனுக்கு கொடுக்க மாட்டானுங்க தெரியும். சரியா, ஒரு ரெண்டாவது ஸ்பின்னு போட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிட்டி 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 கிளிக் கொடுங்கடா, நல்லா கிளிக் கொடுங்கடா. போடு 200 டைமனு போடை போடை, ஏய் போடை, அடே போடை, எடே டேய் வர போங்கடா. யாரா அவனுங்க ப்ரோ, தரமாட்டானுங்க ப்ரோ, தரமாட்டானுங்க, அது தெரியும் அவனுங்க பற்றி. போடுவோம், ஒரு இன்னொரு 200 ஸ்பின் போடுவோம். துணாம் தனான் தடான் டனான் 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 டடான் டனான் டன் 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 டன். அடப்பி ஏய் போட்டு வேற லெவலு. ஒரு 6 டைமண்டுக்கே ஒரு பண்டல் கொடுத்துட்டான். அப்போ எப்படியோ கணக்குப்படி ஒரு 2 பண்டல் எடுத்துருவோன்னு நினைக்கிறேன். சரியா வாங்க, பரவாயில்ல கரீனா, இந்த பயம் இருக்கணும் ஸ்பைடி மேலே, ஓகேவா? இல்லை வலை விட்டு காலி பண்ணி விட்ருவேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு ஒன்று எடுத்தாச்சு. அடுத்ததாக என்னது, எவ்வளோ டைமண்ட் இருக்குது? 3115, ஓகேவா? சரி ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. வெப்பன் ராயல் எங்கே, டோல் ராயலே காணுமே. சரி அதை விடுங்க, நம்ம கிளிக் பண்ணிப்போம். கிட்டே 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 கிட்டே. அதை பண்டல் நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரியா வாங்க கிளிக் பண்ணி பார்ப்போம். ஓம் ட்ரம் தும் சாலி 200 டைமண்ட் போடு போடு. ஒன்னே அடிச்சு பாரு, அடிச்சு பாரு. டேய் அடிங்கடா, டேய் அடே நாயே, அடே போ ப்ரோ, என்னால் தாங்க முடியல ப்ரோ. ப்ரோ இன்னும் 2900 டைமண்ட் இருக்கு, ஏதாச்சும் ஒன்று கொடு ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி பண்ணுற ப்ரோ, இப்படிலாம் பண்ணே கூடாது ப்ரோ. 200 டைமண்ட் போடு. கிளிக்கு கிளிக்கு நாயே பேயே சனியே தனினா தயோலி ஏதாச்சும் ஒன்று. ஆஹா நம்ம ஆல்ரெடி ஒன் லக்கு பார்த்தாச்சுல, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? 200 டைமண்ட் போடுவோம் திரும்பவும். கொடுங்கப்பா, டேய் கொடுங்கடா, டேய் ப்ளீஸ்ரா, டேய் டேய் உன் காலில் கூட வீரண்டா, டேய் கரீனா. தெரிஞ்ச கதை தான் ஃப்ரெண்ட்ஸ், தர மாட்டான் தாயோலி, தெரியும் எனக்கு, தரவே மாட்டான். 200 டைமண்ட் திரும்ப போடுறோம். போடு பொடி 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 பொட பொட்டை அப்படின்னு சொல்லியிருக்கேன். கொரோனா வந்து யூடியூப் சேனலில் பார்த்தவங்க பார்க்க சின்ன பசங்க பார்க்கறதுனால தான் நான் சொல்லாமல் இருக்கேன். 49 லக்கி இருக்குது. திரும்ப ஒரு 200 ஸ்பின் பண்ணியாச்சு. ஏதாச்சும் கொடுங்கடா டேய். டைமண்ட் எப்படியே கரைச்சடி 4 வாரமா 5 வாரமா சேர்த்து வச்சு டைமண்ட்ரா அது. டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? கரீனா நிறைய பேர்கிட்ட வாங்குற, என்னுடைய டைமண்ட் போட்டிருக்கேன், ஏதாச்சும் சேர்த்து பார்த்து கொடுத்து விடு, போடு, ஏதாச்சும் குடுறா குடுறா. மொத்தமாக புடுங்காம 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 விட மாட்டான். சரியா? எனக்கு தெரிஞ்ச அப்படிதான் நினைக்கிறேன். போங்கடா டேய். இன்னும் ஒரு 200 டைமண்ட் போடுவோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியவில்லை ஃப்ரெண்ட்ஸ். 1 2 3 4 அந்த டோக்கன் கூட 10 10 தரானுங்களா பாரு, கஞ்ச பிஸ்தாயோலிங்க. இந்த 10 10 5 5 2 2 3 3 தந்தா என்னத்த வேலையாவது. எவ்வளோ 177 டோக்கன் இருக்குதா? எப்படி இருந்தாலும் பண்டில் எடுக்க தானே போகிறோம். சரி வாங்க பார்த்துக்கலாம். 82 லக்கி இருக்குது. இன்னும் 200 டைமண்ட் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் கொடு ஃப்ரெண்ட்ஸ். டேய் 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 ப்ரோ ப்ரோ டென்ஷன் ஏற்றக்கூடாது, டென்ஷன் ஆகிடுவோம் ஸ்பைடி. டேய் டோக்கனாகவே தரானுங்களே, ஏதாச்சும் கொடுங்கடா. டேய் 1 2 3 4 5 6 7 8 9 10 போங்கடா கொத்து. ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், இது வேலையே ஆகாது. ஓகேவா? இதெல்லாம் ஈவெண்ட்லாம் சுற்றே சுற்றாதீங்க. தாராளமாக நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், ஸ்பின்னே பண்ணாதீங்க, உங்கள் காசை கரைச்சிருவானுங்க. ஏதோ நான் வீக்லி மந்த்லி போட்டுச்சிங்கனாலும் சரியாக போச்சு. நீங்களாம் அன்னத்துக்கே டாப் பண்ணுற மாதிரி இருந்தால் வேலையாகாது. பாருங்களா பாருங்க, செட்டே அவனுக்கு வெறும் மயிர் ஏற்றுறானுங்க பாருங்களேன், கொடுக்குறானுங்களா பாருங்களா, மனசாட்சிக்குதா பாருங்களேன். அந்த கரினத்து இப்படி சம்பாதிச்சு என்ன தான் பண்ண போகிறோம் உனக்கு இன்னும் தெரியல. டேய் போடுங்கடா நாய், டேய் டேய் குர்ரா, டேய் அடம் கொத்தடி போங்க ப்ரோ. இதுக்கு மேலே அழுதுருவோம் ப்ரோ. எவ்வளோ 126 லக்கி இருக்குது. போடை ஏதாச்சும் ஒன்று ஒன்று ப்ரோ, ஒன்றே ஒன்று ப்ரோ, ஒன்றே ஒன்று ப்ளீஸ் ப்ரோ. ஏய் ஒரு ரெண்டே ரெண்டு ப்ரோ ப்ரோ ப்ரோ. ஆஹா ப்ரோ, இது வேலையாகாது ப்ரோ, எனக்கு தெரிஞ்ச கதை தான் ப்ரோ. சரியா? 200 லக்காவது வந்தால் அதான் 200 லக்கில் வந்துடும் போல இருக்கு, பார்க்கலாம். எங்கே கொடுக்குறானுங்க, இது வேலையே ஆகாது. இன்னும் 500 டைமண்ட் தான் இருக்குது. என்னால் முடியலையே. சரி வாங்க போடுமா, அப்படியே ஒரு 200 ஸ்பின் போட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். 200 டைமண்ட் போட்டாச்சு. ஏய் கரினா தையோ நாயே வெய்யை புரி சனியன் சனியன் பிடிச்சவன் தரவே மாட்டான் உங்க ஒத்த தாயோலி. உன்னை வீட்டு சொத்தாடா கேட்குறேன், அதுலேருந்து ஒரு 1% கூட குடாடா கேட்கல, கொஞ்சம் கால் வச்சு தான்டா கேட்டான், குத்தனாடா நோவுதாடா டை. ஏதாச்சும் ஒன்று கொடுங்கடா, கொடுத்துரு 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 கூட.
ஏய் போனாடி, எனக்கு வெறுப்பு மயிராகுறாடி ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ப்ரோ? கரீனா ப்ரோ, நான் பாருங்களேன், தலைவர் விஜய் மட்டும் கட்சிக்கு வந்துட்டான்னா அந்த கரீனா தூக்கி விட்ருவோம் உன்னை, சரியா? சரி, பேனர் எடுத்துப்போம் வந்த வரைக்கும்ன்ட்டு. அவதார் ஓகே, நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவதார் நல்லா இருக்கு. அதே மாதிரி பேனரும் எடுத்துப்போம். பேனர் எங்கே? இதோ பேனரும் எடுத்தாச்சு. ஓகே, ஸ்கிப் கொடுத்துருவோம். இன்னும் 251 டோக்கன் இருக்குது. வேணாம், என்ன பண்ணலாம்? சரி ஓகே, காஸ்டியூம் எடுத்துப்போம். வேணாவா? காஸ்டியூம் எடுக்கலாம், வேணாம், வேணாமா? எடுக்கலாமா? எடுக்கலாமா? வேணாமா? ஏலாமா? இல்லை லேடி காஸ்டியூம் எடுக்கலாமா? எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா. சரி ஓகே, எடுத்துருவோம். சரியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் போடு. நம்ம ஏதோ ஒரு பயங்கரமாக கொடுக்குற மாதிரியே அப்படியே கங்க்ராச்சுலேஷன்ஸ் போடுறானுங்க ஒரு பாடுஸ் பசங்க. சரி ஓகே, எடுத்தாச்சு. வேற என்ன இருக்கு? ஒன்று எத்தனை 76 டோக்கன் இருக்குது. ஓகேவா, அதில் ஒரு டோக்கன் வாங்கிட்டு ஸ்பெஷல் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். ஏதாவது லக்கு இந்த இருக்கும்ல. ஒரு ஸ்பின் போடே. ஜூம் மமத்திர காளி, zoom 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 zoom. டே போங்கடி ப்ரோ, நான் இது வரைக்கும் எந்த ஈவெண்ட்டுக்கும் அவ்வளோ ஸ்பின்னெல்லாம் பண்ணதே இல்லை ப்ரோ. சரியா, 20 நக்கே, இன்னொரு ஒரு 20, அதுலேயும் நக்குன்ட்டான். இன்னொரு ஒரு 20 போடுவோம். போங்கடா, டக்கு டக்குன்னு கொடுக்குறேன்டா. டே வெறுப்பாகுது. ஆஹா, வேலையாகல. போடு கங்க்ராச்சுலேஷனா, வேலையாகல. திருப்பி மறுபடியும் திரும்ப ஒரு வீக்லி போடணும் போல இருக்கே. சரி, ஒரு 2 வீக்லி போட்டு பார்ப்போம். அதுக்கு மேலே பாப்பு கொடுத்தா எடுத்துப்போம், இல்லைன்னா கசா புசா கிசு புசம் தான். ஓகேவா? சரி, 2 வீக்லி போட்டாச்சு. 400 டைமண்டும் வந்தாச்சு. 200 டைமண்ட் கிடைச்சிருச்சு. போடே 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 போடே. ப்ரோ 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 ப்ரோ, என்ன மொபைல் முதல்ல ப்ரோ ப்ரோ சத்தியமாக சொல்கிறேன் ப்ரோ. ப்ரோ நீ உனக்கு நல்ல சவே வராது ப்ரோ. கரீனா ஓனருக்கு சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், நல்ல சவே வராது. இந்த ஸ்பைடி சொல்கிறான் பாருங்க ப்ரோ. என்ன ப்ரோ 2 வாட்டி கொடுத்தீங்க எனக்கு 200 ப்ரோ. சத்தியமாக எப்படின்னே எனக்கு முடியல ப்ரோ. ப்ரோ சத்தியமாக ஸ்பின்னே பண்ணாதீங்க ப்ரோ. சத்தியமாக சொல்கிறேன், ஸ்பின் பண்ணீங்கன்னா நாசமாக போடுவீங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், நாசமாக போடுவீங்க. ஸ்பின் மட்டும் பண்ணிடாதீங்க. இந்த 4 டோக்கன் வாங்கி போகிற பார்க்குற மெசேஜ் டோக்கனு இல்லைன்னா இப்படி குத்துறா, அந்த வெள்ளை காஸ்டியூம் குத்துறா D bro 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 டேய் குர்ரா ப்ரோ. அட போங்க ப்ரோ, இனிமேல் ஈவெண்ட் பக்கம் வந்தால் என்ன செருப்பால் அடிங்க ப்ரோ. சத்தியமாக சொல்கிறேனே, செருப்பால் அடிங்க. இந்த மாதிரி பெரிய ஈவெண்ட் பக்கமே இனிமேல் தலை எடுத்தே பார்க்க போதில்ல. நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே பார்த்துடாதீங்க சரியா? அதுவே வந்து சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. சரி ஓகே, வந்த வரைக்கும் லாபம் சொல்லிட்டு தட்டின்னு போக வேண்டியது தான். வேறு என்ன பண்ணுறது, அமைதியாக போக வேண்டியது தான்.
இந்த அவுட்ஃபிட் காஸ்டியூமை காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஓகேவா, அந்த ஹேரு இதுதான் அவுட்ஃபிட்டு. ஓகே, ஏதோ பரவாயில்ல. ஆனாலும் இருந்தாலும் மனசு வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறது, 4000 டைமண்ட் ஆச்சு. இப்பவும் சொல்கிறேன், உங்கள் கிட்ட டைமண்ட் காசு இருந்தால் பண்ணுங்க, சரியா? காசு இல்லாதவங்கெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அவ்வளோ பெரிய வருத்தம் இல்லை, சரியா? உங்க நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.